இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
சத்தம் போட்ட உன் கதையை முடிச்சிடுவேன். கட்டிட வேலைக்கு வந்த சித்தாள் பழைய வீட்டில் நடந்த ஒரு நொடி சபலம். கிறுகிறுக்க வைக்கும் கொத்தனாரின் வாக்குமூலம். சென்னைக்கு அருகே பயங்கரம். சென்னை கே கே நகருக்கு அருகே உள்ள பாரதிதாசன் காலனி ஆறாவது தெருவைச் சேர்ந்தவர் கௌசல்யா. இவர் தன்னுடைய பழைய வீட்டை சீரமைப்பதற்காக அதே பகுதியைச் சேர்ந்த கட்டிட மேஸ்திரி சந்துரு என்பவரை அணுகியுள்ளார். இதையடுத்து கௌசல்யாவுடன் சேர்ந்து வீட்டை முழுமையாக ஆய்வு செய்த சந்துரு தனது கீழ் பணிபுரியும் தொழிலாளர்களை வைத்து சீரமைப்பு பணிகளை மேற்கொள்வதற்காக ஒப்பந்தம் போட்டுக் கொண்டார். அந்த வகையில் திருவொற்றியூர் பகுதியைச் சேர்ந்த கொத்தனார் வேல்முருகன், எம்ஜிஆர் நகர் சூளைப்பள்ளம் பகுதியைச் சேர்ந்த ஆறுமுகம் என்பவரின் மனைவி சரண்யா உள்ளிட்ட ஐந்துக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் கட்டட பராமரிப்பு பணிகளில் ஈடுபட்டு வந்தனர். இந்நிலையில் கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி மாலை ஐந்து மணியளவில் மேஸ்திரி சந்துரு அந்த வீட்டை சுற்றி பார்ப்பதற்காக வந்துள்ளார். அப்போது அந்த வீட்டில் இருந்த ஒரு அறையில் சித்தாள் வேலைக்கு வந்த முப்பது வயதான சரண்யா என்ற பெண் தலையில் பலத்த காயங்களுடன் இரத்த வெள்ளத்தில் மயங்கி கிடந்துள்ளார். ஒரு கணம் இதை பார்த்து அதிர்ச்சியடைந்த சந்துரு என்ன செய்வது என தெரியாமல் திகைத்து போயுள்ளார். அதே நேரத்தில் அவருக்கு அருகில் இரத்த கரையுடன் சுத்தியல் ஒன்று கீழே கிடந்துள்ளது. இதனால் மேலும் பதட்டமடைந்த சந்துரு அக்கம் பக்கத்தினர் உதவியுடன் படுகாயமடைந்த சரண்யாவை மீட்டு கே கே நகர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்தார். அங்கு அவருக்கு முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டு மேல் சிகிச்சைக்காக ராயப்பேட்டை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். இந்நிலையில் இச்சம்பவம் குறித்து எம்ஜிஆர் நகர் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டது. அதன் பேரில் அந்த புகாரை எடுத்துக்கொண்ட போலீசார் இது தொடர்பாக தீவிர விசாரணையில் ஈடுபட்டு வந்தனர். மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்த சரண்யா கடந்த ஒன்றாம் தேதி நள்ளிரவு நேரத்தில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். சித்தாள் வேலையில் சென்ற பெண் மர்மமான முறையில் உயிரிழந்த சம்பவம் அப்பகுதி மக்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இந்நிலையில் எம்ஜிஆர் நகர் காவல்துறையினர் இந்த வழக்கை கொலை வழக்காக மாற்றி விசாரணை மேற்கொண்டனர். அப்போது போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் கொலையான சரண்யாவிற்கு திருமணமாகி இரண்டு குழந்தைகள் உள்ளது தெரிய வந்தது. மேலும் கட்டிட சீரமைப்பு பணியில் ஈடுபட்டிருந்த சரண்யாவை திருவொற்றியூரைச் சேர்ந்த கொத்தனார் வேல்முருகன் தான் சுத்தியால் அடித்து கொலை செய்தார் என்பது கண்டுபிடிக்கப்பட்டது. இந்நிலையில் இந்த கொலை வழக்கில் தலைமறைவாக இருந்த வேல்முருகனை போலீசார் தனிப்படை அமைத்து அதிரடியாக கைது செய்தனர். தொடர்ந்து அவரிடம் மேற்கொண்ட விசாரணையில் அதிர்ச்சி அளிக்கும் தகவல்கள் வெளியானது. அன்றைய தினம் கட்டிட சீரமைப்பு பணியில் கொத்தனார் வேல்முருகனும் சித்தாள் சரண்யாவும் மட்டும் ஈடுபட்டு வந்துள்ளனர்.
அதே நேரம் பழைய வீட்டை புதுப்பிக்கும் பணி என்பதால் அந்த வீட்டில் யாருமே தங்கவில்லை. இதனிடையே அந்த நேரத்தை பயன்படுத்தி கொண்ட வேல்முருகன் வீட்டில் யாரும் இல்லாத சமயத்தில் சரண்யாவுக்கு பாலியல் தொல்லை கொடுத்துள்ளார். அப்போது அவரை எச்சரித்த சரண்யா, என் பக்கத்தில் வந்தால் வெளியே சென்று கத்தி விடுவேன் என்று வேல்முருகனை மிரட்டியுள்ளார். அது மட்டுமின்றி இந்த சம்பவம் குறித்து தன் கணவரிடம் புகார் தெரிவிப்பதாக கூறி மொபைல் போனை எடுத்து பேச முயன்றார். ஒரு கணம் இதனால் அதிர்ச்சியடைந்த வேல்முருகன் இந்த விஷயம் வெளியே தெரியக்கூடாது என்பதற்காக தன் கையில் வைத்திருந்த சுத்தியலால் சரண்யாவின் பின்தலையில் சரமாரியாக அடித்துள்ளார். அதன் பிறகு வேல்முருகன் அங்கிருந்து ஒன்றும் தெரியாதபடி தப்பி ஓடியது விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் கொத்தனார் வேல்முருகன் மீது கொலை வழக்கு பதிவு செய்த போலீசார் அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். தற்போது கொத்தனாரின் ஆசைக்கு இணங்க மறுத்ததால் இளம்பெண் ஒருவர் சுத்தியலால் அடித்து கொலை செய்யப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.